நாலு கல்யாணம் முடிக்கிற சுன்னத்துன்னு சொன்னது வந்து ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கொண்டு ஒன் ரெண்டு மூணு நாலு என்று எடுக்கிற அந்த சுன்னத்து இல்லை, அது வந்து கூடும். ஆனால் உலகத்திலேயே முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் சையதத்தினா ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். நபி என்பதை மக்களுக்கு அறிவிக்குமாறு சொன்ன வயசு நாற்பது. நாற்பது வயசுல தான் அவங்க அறிவிக்கிறாங்க நான் நபி என்று. அவர்கள் நபியாக இருந்தாங்களா இல்லையான்னு கேட்டால் அதற்கு முன்னுக்கு நபியாகத்தான் இருந்தார்கள்.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
இன்று ரமதானுடைய பிறை பத்து தராவியுடைய தொழுகையை நாங்கள் தொழுது முடித்திருக்கின்றோம். இந்த பிறை பத்திலே உம்மஹாத்துல் முஃமினீன் எங்களுடைய கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அருமை அன்பு மனைவியார் சையதத்தினா ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் நினைவுபடுத்தப்படக்கூடிய அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்த நாள் இந்த ரமதானுடைய மாதம் பிறை பத்திலே தான். ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மக்காவிலே பிறக்கின்றார்கள். அவர்களுடைய தந்தையினுடைய பெயர் ஹுவைலித் இப்னு அசத். அவர்களுடைய தாயாரினுடைய பெயர் ஃபாத்திமத்து பின்த் ஜாயிதா என்று சொல்லக்கூடியதுதான் அவர்களுடைய தாயாரினுடைய பெயர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமணம் பேசுகின்ற பொழுது சையதத்தினா ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு வயசு நாற்பது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வயது இருபத்து ஐந்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை திருமணம் பேசி வந்த நேரத்திலே முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பக்கமாக சையதுனா அபூ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களும், அதே போன்று ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் பக்கமாக வரக்கத் இப்னு நௌஃபல் அவர்களும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். இப்படி கலந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் வரக்கத் இப்னு நௌஃபல் அவர்கள் ஹதீஜா நாயகனுடைய சபையில இருந்து எழுந்திருந்து சொன்னார்கள், எங்களுடைய மணமகள் யார் என்பதை உலகமே அறிந்தவர்கள். அதாவது இந்த மக்காவிலேயும் சரி, சிரியா, யமன் போன்ற பிரதேசங்களிலும் சரி, வியாபாரத்திலே ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா இவர்களை போன்ற ஒரு செல்வ சீமாட்டி யாருமே இருக்க முடியாது. அந்த அளவு அவர்களுடைய செல்வம் பெருகி இருந்தது. நிறைய சொத்துக்களை வைத்திருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு செல்வ சீமாட்டி தான் சையதத்தினா ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா என்று வரக்கத் இப்னு நௌஃபல் அன்னவர்கள் மணமகளை பற்றி எடுத்து வைத்தார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறக்கின்ற பொழுதே, பிறப்பதற்கு முன்பதாகவே தந்தையை இழந்தார்கள். பிறந்து ஆறு வயதில் தாயையும் இழந்தார்கள். அவர்கள் சையதுனா அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய பராமரிப்பில் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு பின்னால் சையதுனா அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய பராமரிப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலம் இது. அப்ப சையதுனா அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எழுந்திருந்தார்கள். எழுந்து நின்று சொன்னாங்க, மணமகனை பற்றி நாங்களும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. என்றாலும் நான் உங்களுக்கு மத்தியிலே அவர்களுடைய நட்பண்புகளை சொல்வதாக இருந்தால், அவர்கள் சிறு வயதில் இருந்தே அல் அமீன் அஸ்ஸாதிக் என்று பட்டம் பெற்றவர்கள். மக்காவில் யாருக்கிட்ட போய் கேட்டென்றாலும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பொய் பேசியதுண்டா, நம்பிக்கை துரோகம் செய்ததுண்டான்னு கேட்டால் யாருமே சொல்ல மாட்டாங்க, அவங்க பொய் பேசியதாக சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் சொல்வாங்க அவர்கள் அஸ்ஸாதிக், உண்மையாளர். எல்லோருமே சொல்வார்கள் அவர்கள் அல் அமீன், நம்பிக்கையாளர், இப்படித்தான் சொல்வார்கள். அப்படிப்பட்ட நம்பிக்கைக்குரியவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர்களை பற்றி குறையாக அந்த காலத்தில் யாரும் பேசியது கிடையாது என்று சையதுனா அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த திருமண வைபவத்துக்கு முன்னதாக பேச்சுவார்த்தையும் பொழுது ரெண்டு பக்கமாக பேசிக்கொண்டாங்க. பின்னால திருமணம் நடக்குது. அப்படி பின்னால திருமணம் நடந்ததற்கு பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அன்னை ஹதீஜா அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இவர்களுக்கும் ஆறு குழந்தைகள் பிறக்கிறாங்க. எத்தனை பிள்ளைகள் பிறக்கிறாங்க? ஆறு பேர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் பிறக்கிறாங்க. ஆம்பளை ரெண்டு பேரு, சையதுனா காசிம், சையதுனா அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹுமா. பொம்பளை பிள்ளைகள் நாலு பேர்கள், சையதத்தினா ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, சையதத்தினா உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, சையதத்தினா ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, சையதத்தினா ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இந்த ஆறு பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களுக்கும் பிறந்தாங்க. அதுல ஒரே ஒரு பிள்ளை சையதுனா இப்ராஹிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் மட்டும். அவங்க மாரியத்துல் கிபித்தியா என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு அடிமை, அவர்களுக்கு கிடைத்த பிள்ளை அவர்கள் மட்டும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பு மனைவியாக இருந்து ஆறு குழந்தைகளை கொடுத்தவர்கள் சையதுனா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முதல் முதலாவதாக அவர்கள் நபி என்பதை மக்களுக்கு அறிவிக்குமாறு சொன்ன வயசு நாற்பது. நாற்பது வயசுல தான் அவங்க அறிவிக்கிறாங்க நான் நபி என்று. அவர்கள் நபியாக இருந்தாங்களா இல்லையான்னு கேட்டால் அதற்கு முன்னுக்கு நபியாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் பிறப்பதற்கு முன்பதாகவே தண்ணீருக்கும் களிமண்ணுக்கும் இடையிலே இருக்கும் பொழுதே அவர்கள் நபியாகத்தான் இருந்தார்கள். அப்படின்னு சொன்னால் அவர்கள் நபியாகத்தான் வந்தார்கள். அப்படி நபியாக இருந்து எங்களுக்கு அறிவிச்சது வந்து நாற்பதாவது வயசுல. இந்த உம்மத்துக்கு சொன்னது நான் நபி என்று சொன்னது நாற்பதாவது வயசு. அப்படி சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்களுக்கு நான் நபி என்று எடுத்து சொல்லணும் இல்லையா, அப்படி சொன்னாங்க. இப்படி சொன்ன நேரத்தில் உலகத்திலேயே முதல் முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெண்மணி சையதத்தினா ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். ஒரு பொம்பளை தான் முதலாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க. அதுக்கு பின்னால தான் ஆம்பளையில சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, சிறுவர்களில் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு, இது போல எல்லாரும் இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. ஆனா உலகத்திலேயே முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் சையதத்தினா ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நிறைய அன்பு வைத்திருந்தாங்க, அவங்களோட மேல நிறைய பாசம் வைத்திருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களை பற்றி இப்படி ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸ் இப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தஃப்சீர் குர்துபியிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹைரு நிசாயில் ஆலமீன அர்பவுன், நாலு பேர்கள் இந்த உலகத்தில் சிறந்த பெண்கள் என்றாங்க. ஒன்று மரியம் பின்த் இம்ரான், இம்ரானுடைய மகள் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள், ஈசா நபியினுடைய அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உம்மா. ரெண்டாவது ஆசியத்து பின்த் மசாஹிம், மசாஹிமுடைய மகளார் ஆசியா ரதியல்லாஹு அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அவங்க யாரு? ஃபிரௌனுக்கு மனைவியாக இருந்தாங்க. ஆனால் இஸ்லாத்தை விட்டு கொடுக்காம இஸ்லாத்துக்குள்ளே வாழ்ந்த பெண்மணி ஆசியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். மூணாவது சொன்னாங்க வ ஹதீஜத்து பின்த் ஹுவைலித், ஹுவைலித் ராஜாவினுடைய அன்பு மகள் ஹதீஜா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள். வஃபாத்திமத்து பின்த் முஹம்மத், இன்னும் என்னுடைய மகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் அன்னை ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இவங்க நாலு பேரும் தான் உலகத்தில் சிறந்த பெண்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்லி காட்டுகிறார்கள். இதே ஹதீஸ் அஹ்மதிலும் அதே போன்று தபரானியிலும் இப்படி கொஞ்சம் மாற்றமாகவும் வந்திருக்குது. எப்படின்னு சொன்னா, சுவர்க்கத்திலே நாலு பெண்மணிகள் சிறந்த பெண்மணிகள். இந்த நான் மேலே குறிப்பிட்ட இந்த நாலு பெண்மணிகளும் இந்த உலகத்தில் எப்படி சிறந்தவர்களோ அதே போன்று சுவர்க்கத்திலும் இவர்கள் சிறந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸும் அஹ்மது தபரானியிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடித்ததுக்கு பின்னால ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் அவர்களுடைய சொத்து செல்வம் எல்லாத்தையுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலடியில கொண்டு போய் வைத்துட்டாங்க. யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு இஸ்லாத்துக்காக வேண்டி எவைகளையெல்லாம் எனக்கிட்ட இந்த எடுத்து செலவு செஞ்சு அதை பரப்ப முடியுமோ, இஸ்லாத்தை வளர்க்க முடியுமோ, இந்தாங்க என்னுடைய சொத்து செல்வம் எல்லாம் உங்களோட காலடியில் நான் சமர்ப்பிக்கிறேன். நீங்கள் எப்படியாவது இந்த இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியில் சொல்லி அல்லாஹ்வையும் நீங்கள் தூதர் என்பதையும் இந்த மக்களுக்கு பிரகடனம் செய்யுங்கள் என்று சையதத்தினா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் பெருமானாருக்கு கொடுத்தவங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நிறைய ஹிதுமத்தை செஞ்சவங்க, பணிவிட செஞ்சவங்க. ஒரு மனைவி தன்னுடைய கணவரோடு எப்படி வாழணும் என்றதை வாழ்ந்து காட்டியவங்க செய்தத்தினா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களோட வாழ்க்கை வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மாப்பிள்ளை கிட்ட ஒரு பெண் எப்படி இருக்கணும் என்பதை படிக்கணும்னா ஹதீஜா நாயுடைய வரலாறு எடுத்து பாருங்க. எந்த அளவு தன்னுடைய கணவரோடு அன்பாகவும் பாசமாகவும் அதே போன்று ஹிதுமத்தை செஞ்சு நிறைய பணிவிடைகளை செய்து வாழ்ந்தார்கள் என்பது அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் நமக்கு பறைசாட்டி கொண்டிருக்கும். ஒருத்தர் செய்தனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வாராங்க, யா ரசூலல்லாஹ், இப்போ உங்களோட அன்பு மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கையில் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு தேவையான உணவு பண்டம் ஏதோ ஒன்றை எடுத்துக்கிட்டு இப்போ வந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க வந்தா சொல்லுங்க, நான் அல்லாஹுவும் அல்லாஹுடைய அமரராகிய ஜிப்ரீல் ஆகிய நானும் அவர்களுக்கு சலாம் சொன்னதாக சொல்லுங்க. யார் சலாம் சொல்ற ஹதீஜா நாய்க்கு? அல்லாஹ் சலாம் சொல்லி அனுப்புறான். யாருக்கிட்ட? ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கிட்ட. அல்லாஹ் சலாம் சொன்னது மட்டும் போதாது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் மலக்குமார்களில் தலைவரும் சலாம் சொல்லி அனுப்புறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உங்களோட மனைவிக்கு அல்லாஹ் சலாம் சொன்னதாக சொல்லுங்க. சொல்லிவிட்டு சொன்னார்கள், உங்களோட அன்பு மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்களுக்காக சுவர்க்கத்தில் முத்துக்களால் செய்யப்பட்ட ஒரு மாளிகை அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டு இருக்கு என்று நீங்க நன்மாராயணம் சொல்லுங்க யா ரசூலல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவருடைய சிறப்பை பற்றி சையதுனா ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரொம்ப அன்போடும் பாசத்தோடும் இருந்த சையதுனா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்தது வந்து அறுபத்து ஐந்தாவது வயசு. எத்தனை வயசுல பிரிஞ்சாங்க? அறுபத்து அஞ்சாவது வயசு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எத்தனை வயசு? ஐம்பது வயசு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பது, ஹதீஜா நாயக்கு அறுபத்தஞ்சு. அறுபத்தஞ்சு வயசுல அவங்க இந்த உலகத்துட்டும் மறைஞ்சிட்டாங்க. அவர்கள் வஃபாத்தானதுக்கு பின்னால அவர்களை நல்லடக்கம் செய்யப்பட்டது வந்து ஜன்னத்துல் முஅல்லா என்று சொல்லக்கூடிய மக்காவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை நல்லடக்கம் செய்யக்கூடிய ஒரு கபருஸ்தானம் தான் ஜன்னத்துல் முஅல்லா. அந்த ஜன்னத்துல் முஅல்லாவில் தான் நல்லடக்கம் செய்யப்பட்டாங்க. எப்படி வருகுதுண்டா, அந்த வருஷத்துக்கு வந்து ஆமுல் ஹுசுன், கவலைக்குரிய ஆண்டு என்று அரபிகள் அந்த காலத்தில் பேர் வச்சாங்க. ஏன் காரணம் தெரியுமா? அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வஃபாத்தாகி மூணு நாளையில சையதுனா அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சையதுனா அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் வஃபாத்தாகிறாங்க. அப்போ இந்த ரெண்டு பேருமே கிட்ட கிட்ட வஃபாத்தானதுனால சில பேர்கள் வந்து ரெண்டு மாதம் ரெண்டு மாசத்துல வஃபாத்தானதாகவும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேருமே கிட்ட கிட்ட வஃபாத்தானதுனால அந்த காலத்துக்கே ஆமுல் ஹுசுன் என்று சொல்லக்கூடிய கவலைக்குரிய ஆண்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவங்களோட வஃபாத்துக்கு பின்னால் கூட ஹதீஜா நாயகியை நேசித்தாங்க. ஹதீஜா நாயகியை கல்யாணம் முடிச்சிக்க போக்கல வேறு எந்த பெண்ணையும் ரசூலுல்லாஹ் கல்யாணம் முடிக்கல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐம்பது வயசு வரை காட்டும் வேறு யாரையுமே கல்யாணம் முடிக்கல, ஹதீஜா நாயகியை மட்டும்தான். இன்றைக்கு நிறைய பேர்கள் வந்து ஆம்பளைக்கு நாலு கல்யாணம் முடிக்கலும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது இல்லையா? ஆ ஆம்பளைக்கு நாலு கல்யாணம் முடிக்கலும் அப்படின்ட்டு இதை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால், நாலு கல்யாணம் முடிக்கிற சுன்னத்துன்னு சொன்னது வந்து ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கொண்டு ஒன் ரெண்டு மூணு நாலு என்று எடுக்கிற அந்த சுன்னத்து இல்லை, அது வந்து கூடும் ஆகுமன்றது தான் சட்டம், சுன்னத்து இல்லை. அது சுன்னத்து என்ன தெரியுமா? பொண்டாட்டி மௌத்தா போனதுக்கு பிறகு நாலு முடிக்கிற, அப்படி முடிக்கிறது தான் ஏழும், இன்னொன்று முடிக்கிறது அதுதான் சுன்னத்து. ஒன்றை வச்சுக்கொண்டு திருப்பி மூணு முடிக்கிறது வந்து அது சுன்னத்து இல்லை, அது சும்மா ஜாயிஸ் கூடும், குடி முடிக்கேலுமா ஏழும் அவ்வளவுதான். ஆனால் சுன்னத்து வந்து என்ன, முதல் வைஃப் இருக்க போக்கல அவவோட வாழ்றது தான் சுன்னத்து, அதுதான் சட்டம். ஆனால் இதை எல்லாருமே மாற்றி விளங்கிக்கிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கு. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா நாயகி ஈக்க போக்கல எந்த ஒரு பெண்ணையுமே திருமணம் முடிக்கல. அவங்களோட வஃபாத்துக்கு பின்னால் ஐம்பது வயசுக்கு பிறகுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய அந்த பத்து கல்யாணம் முடிச்சுன்னு சொல்லி வருது இல்லையா, ஒவ்வொரு காரணங்களுக்காக வேண்டி அந்த திருமணங்களை முடிச்சாங்கன்னு நமக்கு வரலாறு சொல்லி காட்டி கொண்டு இருக்குது. அதே சமயத்தில் ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரி ஒருத்தர் இருந்தாங்க, அவங்களோட பேர் ஹாலா. அந்த ஹாலா அவங்களுடைய அலை ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய குரலும் ஹதீஜா நாயகியுடைய குரலும் ஒரே மாதிரி. வஃபாத்துக்கு பின்னால் அவங்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை தட்டிட்டு பேசுனாங்கன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜாவுடைய நட்பில் ஹதீஜான்னு கத்துவாங்களாம். ஏன்னா அவங்களோட சகோதரருடைய குரல் அதே மாதிரி இருக்கும். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அப்படின்னு சொல்லி அந்த கத்துவாங்களாம், கவலை இல்லை. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவு அன்பு வச்சிருந்தாங்க. ஹதீஜா நாயகி வஃபாத்தானதுக்கு பின்னால் அவங்களோட வருஷா வருஷம் வரும் இல்லையா, ஒவ்வொரு வருஷமும் அந்த நாளைகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்கன்னா ஆடு அறுத்து அந்த ஆட்டு இறைச்சிகளை வந்து ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தோழிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் பங்கு வைப்பாங்களாம். இப்போ நாங்கள்லாம் கத்தம் கொடுத்து சாப்பாடு கொடுக்குறோம் இல்லையா, இதை மாதிரி ஹதீஜா நாயகி நினைவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஆடு அறுத்து அந்த ஆட்டை இறைச்ச அவங்களோட தோழிகளுக்கெல்லாம் பங்கு வச்சாங்க என்று ஹதீஸுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே அப்படிப்பட்ட சையதுனா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த இறையடி சேர்ந்து மறைந்த நாள் இன்றைய ரமலானுடைய மாதம் பத்தாவது நாள். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவர்களை போன்று அவர்களுக்கு அருள் பாலித்ததை போன்று எங்களுக்கும் அருள் பாலிப்பானாக.
வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.